பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோயில். இந்தியாவிலுள்ள தமிழ்நாட்டின் சிவகங்கை மாவட்டத்தில் காரைக்குடி நகரிலிருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இக்கோவில் அமைவிடம். இந்த பழமையான குடைவரை கோயில் அமைந்துள்ள பிள்ளையார்பட்டி என்ற கிராமம் திருப்பத்தூர் டு குன்றக்குடி சாலையில் திருப்பத்தூரிலிருந்து சுமார் 12 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. மேலும் குன்றக்குடி முருகன் கோயிலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவிலும், காரைக்குடியிலிருந்து 16 கிலோமீட்டர் தொலைவிலும் மற்றும் சிவகங்கையிலிருந்து 47 கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளதால் சுற்றுலா பயணிகள் இங்கு வருகிறார்கள். இக்கோயிலின் வரலாறு. இங்குள்ள சிறிய மலையின் அடிவாரத்தில் கோயில் குடையப்பட்டுள்ளது. இக்கோயில் சுமார் 1300 ஆண்டுகளுக்கு முன் தோன்றியதாக கருதப்படுகிறது. இக்கோயிலின் பிரதான தெய்வமாக கற்பக விநாயகர் இருக்கிறார். மலையை குடைந்து அமைக்கப்பட்ட சுமார் 6 அடி உயரமுள்ள கற்பக விநாயகரின் திருவுருவம் வடக்கு திசை பார்த்து காணப்படுகிறது. குகை கோயிலில் சிவன் மற்றும் பிற கடவுளர்களின் உருவங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. ஆகம கல்வெட்டுகளில் எழுதியுள்ளபடி இக்கோயில் 1091 மற்றும் 1238ஆம் ஆண்டின் இடைப்பட்ட காலத்தை சேர்ந்தது என்று கருதப்படுகிறது. குன்றை குடைந்து அமைக்கப்பட்ட குடவரை கோயிலானது பிள்ளையார்பட்டி கோயில் சுமார் 1300 ஆண்டுகளுக்கு முன்பே அமைக்கப்பட்டது என்பதை கல்வெட்டுகள் மூலம் அறியப்படுகிறது. பல்லவர்களுக்கு முன்பே குடவரை கோயில்களை அமைத்த பெருமை முற்கால பாண்டியர்களுக்கு உண்டு. யாகாட்டூர் கோன் பெருமரணன் என்கிற சிற்பியால் பிள்ளையாரின் உருவமும் சிவலிங்கத்தின் உருவமும் செதுக்கப்பட்டுள்ள தகவல் கல்வெட்டில் பொறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆய்வின்படி மகேந்திரவர்ம பல்லவன் காலத்துக்கு முன்பு 2 அல்லது 5 நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்தது இந்த குடவரை கோயில்.
4ஆம் நூற்றாண்டில் பிள்ளையார் சிலையை செதுக்கியிருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. இதுபோல் 14 சிலை உருவங்கள் இக்கோயிலில் உள்ளது. மேலும் கல்வெட்டுகள் மூலமாக எருக்காட்டூர், மருதங்கடி, திருவேங்கைக்குடி, திருவேங்கைச்சுவரம், ராஜநாராயணபுரம், மேலும் மருதங்கர், தென்மருதூர், கணேசபுரம், கணேச மாநகரம், பிள்ளை நகர் போன்றவை இத்தலத்தின் முற்கால பெயர்கள் என அறிய முடிகிறது. இக்கோயிலில் 12ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் செட்டிநாடு நகரத்தார்கள் வசமானது என்பது வரலாறு. நாட்டுக்கோட்டை நகரத்தார்களின் மேற்பார்வையில் மிக சிறப்பான முறையில் ஆகம முறை தவறாமல் வழிபாடு நடைபெறுகிறது. இத்தல கற்பக விநாயகருக்கு தேசி விநாயகர் என்ற பெயரும் உண்டு. தேசி விநாயகர் என்ற பெயருக்கு ஒளிமிக்க அழகுள்ள விநாயகர் என்று பொருள். கோயில் அமைப்பு. கோயிலின் அமைப்பு இரு பகுதிகளாக அமைந்திருக்கிறது. கோயிலின் ஒரு பகுதி குடவரை கோயில்களாகவும் மற்றொரு பகுதி கற்றளி எனவும் அமைந்திருக்கிறது. பிள்ளையார்பட்டி கோயில் தமிழ்நாட்டு குடவரை கோயில்களில் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. 6 அடி உயரமுள்ள கற்பக விநாயகரின் சன்னதி மலையை குடைந்து அமையப்பெற்றுள்ளதால் இங்கு சன்னதியை வலம் வர இயலாது. பிள்ளையாரின் திருவுருவம் வடக்கு நோக்கியும் அவரது தும்பிக்கை வலது புறமாகவும் சுழித்தும் இருப்பது இக்கோயிலின் தனி சிறப்பாக உள்ளது. இங்கு திருமணம் நடைபெற வைக்கும் கார்த்தியாயினி அம்மன் சன்னதியும், பிள்ளை வரமளிக்கும் நாகலிங்கம் சுவாமி சன்னதியும், அனைத்து செல்வங்களையும் அளிக்கும் பசுபதீஸ்வரர் சன்னதியும் உள்ளது. குடவரை கோயிலின் நடுவே கிழக்கு முகமாக அமைக்கப்பட்டிருக்கும் மகாலிங்கம் மிகுந்த பொலிவுடன் காணப்படுகிறது. திருவீசரர் எனப்படும் இப்பெருமானுக்கு திருவேங்கைக்குடி மகாதேவர் என்ற பெயரும் உண்டு. சற்று வடக்கில் வெளிப்புற சுவற்றில் லிங்கோத்பவர் காட்சியளிக்கிறார். இக்குகை கோயிலிருந்து சிறிது தூரத்தில் கிழக்கு நோக்கிய சன்னதியாக அமைந்திருக்கிறது. இக்கருவறை சுற்றியுள்ள புற சுவர்கள் சிற்பங்கள் எதுவுமின்றி நுட்பமான கட்டட வேலைப்பாடுகளுடன் மிக அழகாக எளிமையாகவும் திகழ்கின்றன. பிள்ளையார்பட்டில் ஒவ்வொரு சதுர்த்தியின் போதும் இரவு நேரத்தில் விநாயகர் மூஷிக வாகனத்தில் எழுந்தருளி கோயில் உட்பிரகாரத்தில் வலம் வருவார். இக்கோயிலில் வரும் பக்தர்கள் தங்கள் வேண்டுகோள் நிறைவேறியதும் இத்தலத்திலுள்ள பிள்ளையாருக்கு முக்குருணி மோதகம், அதாவது கொழுக்கட்டை படைத்து வழிபடுகிறார்கள். தொழில் அபிவிருத்தி வேண்டுவோர் இத்தலத்தில் கணபதி ஹோமம் செய்து பயனடைகிறார்கள். மேலும் அருகம்புல் மாலை அணிவித்து வழிபாடு செய்து தங்கள் நேர்த்திக் கடனை செலுத்துகிறார்கள்.